போதை வழக்குல கைதான நடிகர் கிருஷ்ணாவை தொடர்ந்து இன்னும் பல நடிகர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா செய்திகள் வெளிவந்தது திரையுலகினர் மத்தியில பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கிருஷ்ணா, ஸ்ரீகாந்த் அப்படின்னு பல நடிகர்கள் இதுல இருக்கிறதாகவும் செய்திகள் இப்போ வெளிவந்திருக்கு. கடந்த மாதம் நுங்கம்பாக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பார்ல ரெண்டு குழுக்கள் மோதிக்கொண்டதை அடுத்து இந்த வழக்கு விசாரணை தொடங்குச்சு. இந்த சம்பவம் தொடர்பா பிரசாத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முன்னாள் அதிமுக நிர்வாகி உட்பட எட்டு பேர் கைது செய்யப்பட்டாங்க. கொலை முயற்சி, கொலை மோசடி, மிரட்டி பணம் பறித்தல் அப்படின்னு பல குற்றங்கள்ல பிரசாத் ஈடுபட்டிருக்கிறது விசாரணையில தெரிய வந்துச்சு. பெங்களூர்ல இருந்து செயல்படக்கூடிய கானா நாட்டை சேர்ந்த ஜான் உட்பட பிராடோ, பிரதீப் அப்படின்னு அவருடைய கூட்டாளிகள் உள்ளடக்கிய போதைப் பொருள் கும்பலுக்கும் பிரசாத் இடையேயான தொடர்புகளையும் போலீசார் கண்டுபிடிச்சப்பதான் நடிகர் ஸ்ரீகாந்த் தொடர்ந்து கிருஷ்ணான்னு பல நடிகர்கள் நடிகைகள் இப்போ கைவசம் சிக்கியிருக்காங்க. கிருஷ்ணாவை தொடர்ந்து கெவின் கிட்ட இருந்து போதைப் பொருட்களை வாங்கி அதை உட்கொண்டதாகவும் தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பகிர்ந்து கொண்டதாகவும் போலீசார் இப்போ தெரிவிச்சிருக்காங்க. போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களுடைய வாட்ஸ்அப் குழுக்கள்ல சேர்ந்து போதைப் பொருள் தொடர்பான விஷயங்களை பத்தி விவாதித்தாகவும் போலீசார் தெரிவிச்சிருக்காங்க. ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில அவங்களுடைய வாட்ஸ்அப் குழுவுல இடம்பெற்றுள்ள மற்ற நண்பர்களுக்கும் இப்போ பொருள் சப்ளை செய்திருக்காங்களா. அதுல மூன்றெழுத்து நடிகர் ஒருத்தவங்களும் மூன்றெழுத்து நடிகை ஒருத்தவங்களும் நான்கெழுத்து இசையமைப்பாளர் ஒருவரும் தொடர்புல இருக்கிறதா தெரிய வந்திருக்கு. இதனால போலீசார் இப்போ தீவிர விசாரணையும் நடத்திட்டு இருக்காங்க.